புவிசார் அரசியல் நெருக்கடியிலே கனடா தற்போது சந்தித்திருக்கின்ற புதிய பிரச்சினை என்ன? அமெரிக்கா மிரட்டுவது சரியா? கனடா தட்டி கழிப்பதும் சரியா? கனடாவினுடைய வடக்கு எல்லையிலே ஆர்டிக் கடலை காப்பாற்றுவதற்கு கனடாவிற்கு திராணி இல்லையா? இதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவிலே பார்க்க போகிறோம். உண்மையிலேயே நேயர்களே, ரஷ்யாவுடன் தற்போது கனடாவிற்கு நட்பு நிலை இல்லை, அது எப்போதும் இருந்ததும் இல்லை. அமெரிக்காவை பொறுத்தவரையிலே ஜதார்த்த தந்திரோபாயத்துடன் ரஷ்யாவுடன் நட்பை புதுப்பிப்பதற்கான முடிவுடன் இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கனடா உக்ரைனுக்கான தன்னுடைய நிபந்தனையற்ற ஆதரவை தாராளமாக வழங்கி இருக்கின்றது, வழங்குவதாக உறுதியும் அளித்திருக்கின்றது. அதற்கான பெருந்தொகை நிதி ரஷ்ய சொத்துக்களை முடக்குவதனூடாக கொடுக்கப்பட இருப்பதாக நம்பப்படுகின்றது. கனடா மட்டுமல்ல, யூகேயும் இதே நிலைப்பாட்டுடன் இருக்கின்றதாம். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த புவிசார் அரசியல் மற்றும் இராணுவ நெருக்கடி கனடாவை எப்படி ஒரு நெருக்கடியான நிலையிலே வைத்திருக்கின்றது, இதை இந்த வீடியோவிலே தெளிவாக பார்ப்போம். அமெரிக்காவினுடைய முன்னாள் இராணுவ விவகார செயலாளராக இருந்தவர் ராபர்ட் வெல்கி. இவர் ட்ரம்பினுடைய முன்னைய அரசாங்கத்திலே பணியாற்றிய ஒருவர். Canada strong and free network எனப்படுகின்ற மாநாட்டிலே பேசியிருக்கின்றார் சமீபத்திலே. இதிலே அவருடைய பேச்சு இப்படியாக இருந்திருக்கின்றது. லிபரல்ஸை அவர் கார்பன் வரி காரணி கட்சி என்று சொல்லி கடுமையாக விமர்சித்திருந்தார். குறிப்பாக கனடாவினுடைய போரியல் வரலாற்றை லிபரல் கட்சியினர் மதிக்கவில்லை என்றும் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். ட்ரம்பை பொறுத்தவரையிலே நேயர்களே, கனடாவை ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டாக ஆக்க வேண்டும் என்பது ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது. இது கனேடிய தேசியவாத சிந்தனையுடையவர்களுக்கு நிச்சயமாக கடும் கோபத்தை ஏற்படுத்தும். எந்த ஒரு சுயாதீன தேசத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் கடும் கோபத்தை ஏற்படுத்தும். அது மறுக்க முடியாத ஒரு விடயம். இருந்த போதிலும் ட்ரம்பை பொறுத்தவரையிலே வெறுமனே வெறுமனே நாட்டை பிடிக்கின்ற ஆசையில் தான் அவர் இதை கேட்கின்றாரா என்று சொன்னால் அதை அப்படியே ஒரு நாடு பிடிக்கும் பேராசையில் கேட்கின்ற ஒரு விடயமாக கடந்துவிட முடியாது. அதற்கு ட்ரம்ப் கொடுக்கின்ற அல்லது ட்ரம்ப் தரப்பு கொடுக்கின்ற ஒரு சில விளக்கங்கள் கனடாவினால் பதிலளிக்க முடியாதவையாக இருக்கின்றது. ஆகவே அந்த விளக்கங்களுக்கான பதில்களை கனடா செய்யாத வரையிலே இந்த ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட் எனப்படுவதற்கான கேள்வியை கோருவதற்கான நியாயம் சில வேளைகளில் அமெரிக்க தரப்புக்கு வரலாம். அதில் முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், ரஷ்யாவிடம் ஆர்டிக் கடலை கனடா விட்டுக் கொடுத்து விடுமா இந்த ஒரு கேள்வி அமெரிக்க தரப்புக்கு கட்டாயமாக இருக்கின்றது. ஆகவே பிப்டி ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டாக கனடா வரவில்லை அப்படி என்று சொன்னால், நேரில் இது வந்து ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டை ஆதரிக்கின்ற பதிவு அல்ல, முழுக்க முழுக்க விளங்கப்படுத்துகின்ற ஒரு பதிவாகத்தான் இருக்க போகின்றது. என்ன அப்படின்னு சொன்னா, அப்ப கனடா வந்து நொதர்ன் எல்லையில ட்ரம்பினுடைய நிலைப்பாடு இப்படி இருக்கின்றது. கனடா வந்து நொதர்ன் எல்லையில ரஷ்யாவினுடைய நடமாட்டங்களை கட்டுப்படுத்தக்கூடிய திராணியுடன் இல்லை என்பது ட்ரம்பினுடைய மிக முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இதைவிட ஜிடிபியினுடைய ஐந்து வீதத்தை கோரிக்கொண்டிருக்கின்றார்கள். முதற்கட்டமாக இரண்டு வீதம் என்கின்ற இலக்கை, அதாவது குரோஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், மொத்த உள்நாட்டு உற்பத்தியினால் கிடைக்கின்ற வருமானத்திலே இரண்டு வீதத்தை அமெரிக்கா வந்து முதற்கட்டமாக நேட்டோவினுடைய பாதுகாப்பு செலவுக்கு கனடா கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கோருகிறது. இதுவரைக்கும் அந்த இலக்கை வந்து கனடா எட்டவில்லை என்பது ட்ரம்ப் தரப்புக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. முக்கியமான ஒரு விடயம். உண்மையிலேயே அமெரிக்கா அதை எதிர்பார்ப்பதை தவறு என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் நேட்டோவை பொறுத்தவரையிலே இவர்கள் இந்த உற்பத்தியிலே கிடைக்கின்ற வருமானத்திலே இரண்டு சதவீதத்தை கொடுத்தாக வேண்டும். ஏனென்றால் அதை கொடுக்கின்ற பட்சத்தில் மட்டும்தான் போதுமான அளவுக்கு நேட்டோவை பலமான ஒன்றாக வைத்திருக்க முடியும் என்பது அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு. ஆகவே அந்த செலவுகளை அமெரிக்கா தன் தலையிலே போடும் என்று சொல்லி இவர்கள் எதிர்பார்த்தால் அது தவறு. ஆனால் ஐந்து சதவீதம் அமெரிக்கா கோருகின்ற போது அமெரிக்காவினுடைய பங்களிப்பே மூன்று சதவீதம் அளவில் தான் இருக்கின்றது என்பது எதிர்த்தரப்பினுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. ஆனால் முதற்கட்டமாக இரண்டு சதவீதத்தை கனடாவிடம் அமெரிக்கா கோரி இருக்கின்றது. இதைவிட முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், இதை கொடுக்காமல் விடுவதை தவிர வேறு மோசமான ஒரு வழி கனடாவுக்கு இல்லை. ஏனென்றால் கொடுத்தே ஆக வேண்டும். என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு தரவுகள், பாதுகாப்பு கண்ட்ராக்ட், சப்கண்ட்ராக்டர் தாராளமாக கனடாவுக்குள்ளே இருக்கின்றது. குறிப்பாக கனடா மட்டுமல்ல, பல்வேறு உலக நாடுகளினுடைய சேட்டலைட் ஊடான பாதுகாப்புகள் எல்லாம் அமெரிக்காவின் மூலமாகத்தான் வழிநடத்தப்படுகிறது என்று சொல்லப்படுகின்றது. ஈவன் இஸ்ரேலாக இருக்கட்டும், இஸ்ரேலினுடைய அயன்டோம் சிஸ்டங்கள் வேலை செய்வது அமெரிக்காவினுடைய சேட்டலைட் சிக்னல்களை அடிப்படையாக கொண்டு கூட, அதாவது ஈரானிலிருந்து இஸ்ரேலுக்கு ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படுகின்ற போது ஃபர்ஸ்ட் அலர்ட் வந்து பார்த்தோமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய அலர்ட்டிங் சிஸ்டங்கள் மூலமாகத்தான் வழங்கப்படுகின்றது. அதே போல பல்வேறு நேட்டோ நாடுகளுக்கான பாதுகாப்புகளை வந்து அமெரிக்க தரப்பு கொடுத்து கொண்டு இருக்கின்றது. ஆகவே அவர்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், ஜிடிபியிலே வந்து குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் வந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதை செய்யவில்லை என்று சொன்னால் ட்ரம்பினுடைய நெருக்கடிகள் கனடாவுக்கு அழுத்தம் அதிகமாகத்தான் இருக்கும். அதே போல வடக்கு எல்லையை பொறுத்தவரையிலே ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டாக மாற்றினால் அமெரிக்காவுடன் நேரடியாக முரண்படுவதற்கு ரஷ்யா வராது என்பது ட்ரம்பினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அதே போல ரஷ்யாவுடன் ஒரு நட்பை புதுப்பிக்கின்ற விருப்பத்தை தற்போது ட்ரம்ப் தரப்பு வைத்திருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவுடன் எந்த ஒரு காலத்திலும் மீண்டும் நட்பு இல்லை என்பதை வந்து கனடா ஒரு கொள்கை ரீதியான முடிவாக, குறிப்பாக லிபரல்ஸினுடைய முடிவாக அது இருக்கின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே ஒருவேளை ரஷ்யா தன்னுடைய நேரடியான முரண்களை கனடாவுடன் ஏற்படுத்துமாக இருந்தால், குறிப்பாக ஆர்டிக் கடலிலே அவர்களுடைய பிரசன்னம் அதிகரிக்குமாக இருந்தால், அதை எதிர்க்கக்கூடிய வலிந்து நடக்கின்ற ஆக்கிரமிப்புகளை, கடல்சார் ஆக்கிரமிப்புகளை எதிர்க்கக்கூடிய திராணி கனடாவுக்கு இருக்கின்றதா என்று சொன்னால் அது கேள்விக்குறி. அவை ஒன்று நட்பாக வேண்டும், அப்படி இல்லை என்று சொன்னால் அதற்கேற்ற அளவுக்கு பவரை கொடுக்க வேண்டும். பவரை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவினுடைய படைகளை அங்கே இறக்க வேண்டுமா அல்லது நேட்டோ படைகளை இறக்க வேண்டுமா? இறக்க வேண்டும் என்று சொன்னால் அதிலே அதிகமான செலவுகள் இருக்கும். அந்த ஜிடிபியில டூ பர்சன்டேஜ் கொடுத்தே ஆக வேண்டும். இதுதான் அமெரிக்கா கேட்கின்ற விடயம். அப்படி இல்லை என்று சொன்னால் அடுத்து வருகின்ற கட்சிகளுக்கு இருக்கின்ற சொல்யூஷன் என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையை நடத்துவது, வடக்கிலே கூட்டு படைத்தளங்களை உருவாக்க முடியும், அதனூடாக ரஷ்யாவினுடைய பிரசன்னத்தை கணிசமாக கண்ட்ரோல் பண்ணலாம். ஆகவே ஆர்டிக் கடற்பரப்பிலே ரஷ்யாவினுடைய நகர்வுகளை கட்டுக்குள் கொண்டு வருவதுதான் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றதாம். அதன் அடிப்படையில் தான் கனடா மீதான அழுத்தங்கள் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இதுவரை அமெரிக்க தரப்பானது கூட்டு படைத்தள கோரிக்கைகள் எதையுமே வந்து வைக்கவில்லை என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் கனடிய அரசியல்வாதிகள் அவற்றை செய்வார்களாக இருந்தால் ஓரளவுக்கு இறையாண்மையையும் பாதுகாத்துக் கொண்டு கனடிய பொருளாதாரத்திலே இந்த வரிகளால் ஏற்படுகின்ற தாக்கங்களை கணிசமாக குறைக்க முடியும் என்பது வந்து பல அரசியல் விமர்சகர்களினுடைய அல்லது பொருளாதார நிபுணர்களுடைய, இராணுவ நிபுணர்களுடைய ஒருமித்த கருத்தாக இருக்கின்றதாம். ஆகவே இதனுடைய ஆர்டிகலுடைய சுருக்கம் என்ன அப்படி என்று சொன்னால், ட்ரம்ப் வந்து ட்ரம்பினுடைய நிலைப்பாடு இதுதான். கனடா மற்றும் ஏனைய நேட்டோ நாடுகள் தங்களுடைய இராணுவ பட்ஜெட் ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும். அதே போல குறிப்பாக ரஷ்யா வர்சஸ் உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல ஆர்டிக் பகுதியிலே பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இது ரெண்டையும் வந்து இந்த நேட்டோ நாடுகள் அதிக கரிசனை எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ரஷ்யா வர்சஸ் உக்ரைன் போரை நிறுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது என்பது ட்ரம்பினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அதே போல ஆர்டிக் பகுதியிலே பாதுகாப்பு என்று அவர்கள் கருதுவது ரஷ்யாவினுடைய இன்வேஷன்ஸ் அல்லது நகர்வுகள், இவை அனைத்தையும் வந்து கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு தேவை இருக்கிறது. அதன் அடிப்படையிலே அழுத்தங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. அதே போல அமெரிக்கா தன்னுடைய பாக்கெட்டிலிருந்து எடுத்து செலவழிப்பதை குறைத்துவிட்டு இனி அந்தந்த நாடுகள் தங்களுடைய குரோஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்ட் ப்ரொடக்ஷனில் இருந்து கிடைக்கின்ற லாபத்தில் கணிசமான ஒரு தொகை அல்லது எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு தொகையை கொடுக்க வேண்டும் என்பது வந்து ட்ரம்பினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இது எந்த அளவிற்கு நேட்டோ நாடுகள் சாத்தியமாக்க போகிறது, இந்த உலகமயமாக்கல் ஒரு முடிவுக்கு வருகிறதா, இதை இவர்கள் சாத்தியமாக்குவார்களா என்கின்ற பல கேள்விகள் எழுகிறது. இதேவேளை அமெரிக்காவை பொறுத்தவரையிலே இவ்வளவு காலமும் இருந்துவிட்டு ஏன் இப்போது இப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால், தற்போது உலகெங்கும் மாற்று எரிசக்திக்கான தேவை உருவாகி கொண்டிருக்கின்றது. அமெரிக்க பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலே பெட்ரோ டாலர் ஒப்பந்தத்தை கணிசமாக இதுவரை காலமும் தங்களுக்கான பிடியாக வைத்திருந்தது. அது தற்போது விலகி போகின்ற ஒரு சூழ்நிலையிலே, பெட்ரோலிய தேவைகளும் குறைந்து வருகின்ற சூழ்நிலையிலே, உலக நாடுகள் மாற்று சக்தியை நோக்கி மூவ் பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அமெரிக்கா தன்னுடைய பொருளாதாரத்தை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய சந்தையை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அதற்காக அந்த நாடு, இறையாண்மை உள்ள நாடு, தன்னுடைய வரி விதிப்புகளை செய்வதை யாரும் தவறு என்று சொல்ல முடியாது. தவிர்த்து கனடா இதுவரை காலமும் அமெரிக்காவை மட்டும் நம்பி இருந்தது அவர்களினுடைய ஒரு அரசியல் ரீதியான அல்லது பொருளாதார முடிவுகளை எடுப்பவர்கள் செய்த ஒரு தவறாக இருக்கின்றது. ஆகவே அதற்கான பிரயாச்சித்தத்தை அவர்கள்தான் செய்ய வேண்டும். மாற்று சந்தைகளை தேட வேண்டும் அல்லது பேச்சுவார்த்தைகளை நடத்தி ஓரளவுக்கு நிலைமையை சுமூகமாக்கி அதேவேளை பரந்துபட்ட ஒரு பொருளாதாரத்தை, ஒற்றை நாட்டை மட்டும் நம்பியிருக்காமல் பரந்துபட்ட ஒரு பொருளாதாரத்தை தேட வேண்டிய ஒரு தேவை கனடாவுக்கு இருக்கின்றது. ஆகவே சூழ்நிலையை தற்காலிகமாக அமைதி நிலைக்கு கொண்டு சென்று அதன் பின்னர் நிலைமையை மீட்டெடுப்பது மட்டும்தான் அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு புத்தி சாதுரியமான தெரிவாக இருக்கும் என்பது பலருடைய கருத்து. நேயர்கள் உங்கள் கருத்தை கமெண்டிலே தெரிவிக்கலாம். செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய செய்திகளுக்கான தனி வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது, அதிலும் இணைய விரும்புபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கின்றது. ஆ ஒரு முக்கியமான விடயத்தையும் இதில் நான் பேச வந்துவிட்டு மறந்துட்டேன். என்ன அப்படின்னு சொன்னா, உக்ரைனுக்கான உதவிகள், உக்ரைனுக்கான உதவி உதவிகளிலே நேயர்களே, ரஷ்யாவினுடைய சொத்துக்களை முடக்கியதனூடாக கிடைத்த வருமானத்தை வைத்துக் கொண்டு கணிசமான உதவிகளும், அந்த சொத்துக்களின் மூலமாக வருகின்ற வருமானத்தை வைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக இனி வருகின்ற வாடகை வருமானங்களாக இருக்கட்டும் அல்லது ஏனைய உற்பத்தி வருமானங்களாக இருக்கலாம், அவற்றையெல்லாம் வைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக உக்ரைனுக்கு உதவிகளை வழங்குவதற்கு கனடா தயாராக இருக்கின்றது. இதை பற்றி அவர்கள் ஏற்கனவே முடிவும் எடுத்திருக்கிறார்கள். இப்போது கனடா ஒரு நெருக்கடிகளே வரும். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த உக்ரைன் போர் முடிவுக்கு வருமாக இருந்தால், ரஷ்யாவுடனான சர்வதேச நாடுகளினுடைய நிலைப்பாடுகள் முகமாக வருமாக இருந்தால், குறிப்பாக அமெரிக்கா அந்த நட்பை புதுப்பிக்க செல்கிறது. ஆகவே அதையே பின்பற்றி பல்வேறு நாடுகள் நிலைமையை சுமூகமாக்குமாக இருந்தால் இந்த கைப்பற்றப்பட்ட சொத்துக்களை திரும்ப கொடுக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். அல்லது ஒருவேளை அந்த சொத்துக்களை விற்பனை செய்து அதனூடாக பணத்தை திரட்டி உக்ரைனுக்கு கொடுத்திருந்தால் அதை தற்போது மீள யார் வழங்குவது என்கின்ற ஒரு கேள்வி கூட எழலாம். இதுவும் ஒரு நெருக்கடியான நிலைமையாக எதிர்காலத்திலே மாற வாய்ப்பிருக்கின்றது. கனடா மட்டுமல்ல, ஏனைய நாடுகளுக்கும், அதாவது இதே போன்ற செயற்பாடுகளை செய்த ஏனைய நாடுகளுக்கும் அது ஒரு நெருக்கடியான ஒரு சூழலை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கின்றது. மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம் நேயர்களே. மறக்காமல் வாட்ஸ்அப் சேனலிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்துங்கள். நன்றி.